சீதாப்பழம்ன்ற கிராமத்துல வெண்ணிலா ஹரிதான்ற ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் ஒருத்தரை ஒருத்தர் ரொம்ப பிடிக்கும். ஒருத்தரை விட்டு இன்னொன்னொருத்தர் வேற எந்த இடத்துக்கும் போக மாட்டாங்க. வெண்ணிலா, அந்த ஹரிதாக்கு ஜுரம் வந்தா என்ன, என்ன வந்தா என்ன, அதுக்காக நீ ஸ்கூலுக்கு போகாம இருப்பியா? எத்தனை தடவை நான் உனக்கு சொல்றது, சீக்கிரம் கிளம்பு, ஸ்கூலுக்கு நேரம் ஆகுதுல்ல அப்படின்னு வெண்ணிலாவோட அம்மா சாரதா அவளை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்ப அவ, அம்மா நான் தான் சொல்றேன்ல, என் ஃப்ரெண்ட் ஹரிதாக்கு ஜுரம் வந்துருச்சுன்னுட்டு, நான் அவளை பார்க்கணும், நான் ஸ்கூலுக்கு போல அப்படின்னு சொன்னா வெண்ணிலா. அதுக்கு சாரதா கோவப்பட்டு, ஹா, இந்த வயசுலயே நீ எனக்கு அறிவுரை கூறுறியா? அதான் அந்த ஹரிதாக்கு அம்மா அப்பா இருப்பாங்கல்ல, அவங்க பாத்துப்பாங்க, நீ ஒன்னும் கவலைப்பட தேவையில்ல. அவங்க பாத்துப்பாங்கன்றதுக்காக என் ஃப்ரெண்டை நான் விட முடியுமா? நீ திட்டினாலும் அடிச்சாலும் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், ஹரிதாவை தான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொன்னா வெண்ணிலா. அதனால வேற வழியே இல்லாததுனால வெண்ணிலாவோட அம்மா சாரதா அவளை ஹரிதா வீட்டுக்கு அனுப்புனாங்க. ஹரிதா, நான் வந்துட்டேன் பாரு, உனக்கு பிடிக்குமேனு உனக்கு பிடிச்ச பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படி வெண்ணிலா ஹரிதாக்காக அவ கொண்டு வந்த பழத்தை கொடுத்தா. ஹரிதா எந்திரிச்சு உட்காந்து வெண்ணிலா கொண்டு வந்த பழத்தை ஆசையா சாப்பிட்டா. ஹரிதா இப்படி இருக்கிறத பார்த்து அவளோட அம்மா அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஹரிதாவோட அம்மா இப்படி சொன்னாங்க, வெண்ணிலா, காலையில இருந்து நானும் அங்கிளும் அவளை சாப்பிடு சாப்பிடுன்னு அவ்வளோ நேரம் சொன்னோம், ஒரு வாய் கூட சாப்பிடலமா. இப்ப நீ வந்தோன்னே நீ கொடுத்த பழத்தை சாப்பிட்ற பாரு, எங்களை விட நீ தான் அவளுக்கு ரொம்ப முக்கியமா போயிட்ட அப்படி சொல்லி சிரிச்சாங்க ஹரிதாவோட அம்மா யசோதா. இப்படி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் இணை பிரியாத சகோதரிகளா இருந்துகிட்டு இருந்தாங்க. வருடங்கள் போச்சு, ரெண்டு பேரும் பெரியவங்களானாங்க. கல்யாணம் பண்ற வயசு வந்தோன்னே அவங்கவுங்க வீட்டுல சம்மந்தம் பார்க்க ஆரம்பிச்சாங்க அவங்களுக்கு. வெண்ணிலா, என் வீட்டில் எனக்கு கல்யாண சம்மந்தம் பார்க்குறாங்கடி, எப்போ வேணா என் கல்யாணம் நடக்கலாம். நான் கல்யாணம் ஆகி போயிட்டா நீ கண்டிப்பா என்னை பார்க்கறதுக்கு வரணும் வெண்ணிலா அப்படி ஹரிதா ரொம்ப கவலைப்பட்டு வெண்ணிலா கிட்ட சொல்லிட்டு இருந்தா. அதை கேட்ட வெண்ணிலா வருத்தப்பட்டு, ஹரிதா, என் வீட்லயும் அதே நிலைமை தான், எனக்கும் பையன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எப்போ வேணா கல்யாணம் ஆகலாம். ஆனா என் வருத்தம் எல்லாம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம இப்படி சந்திக்க முடியுமான்றதுதான். என்ன நடந்தாலும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது நான் அவனை பார்க்கணும் ஹரிதா. ஆமா வெண்ணிலா, நானும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது நான் அவனை சந்திக்கணும். அப்படி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எப்படி ரெண்டு பேரும் சந்திக்க போறோம் பேச போறோம்னு கவலைப்பட்டாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு வெண்ணிலாக்கு ஒரு மிடில் கிளாஸ் பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க அவளோட அம்மா அப்பா. வெண்ணிலா, எனக்கு முன்னாடி உனக்கு தான் கல்யாணம் ஆகியிருக்கு. உன்னோட அத்தை வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் என்னை மறந்துடாதடி, அப்பப்போ ஊருக்கு வா, என்னை பார்க்கறதுக்காகது வா அப்படி ரொம்ப வருத்தத்தோட சொன்னா ஹரிதா. அப்ப வெண்ணிலா கூட வருத்தப்பட்டுக்கிட்டே, ஹரிதா கவலைப்படாத, நம்ம நினைச்ச மாதிரி பிளான் பண்ண மாதிரி அடிக்கடி சந்திப்போம், அடிக்கடி நான் இங்க வரேன் அப்படி ஹரிதாக்கு தைரியம் சொன்னா வெண்ணிலா. அதுக்கப்புறம் கிளம்பி அத்தை வீட்டுக்கு போயிட்டா. ஹரிதாக்கு கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்காக வாரத்துக்கு ஒரு தடவை அவங்க அம்மா அப்பாவை பார்க்கலனா கூட ஹரிதாவை வந்து சந்திச்சுட்டு போவா வெண்ணிலா. இப்படி ஊரே அவங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி புகழ்ந்து பேசினாங்க. கொஞ்ச நாட்கள் போனதுக்கு அப்புறமா ஒரு நாளைக்கு ஹரிதா மார்க்கெட்ல காய்கறி வாங்கிட்டு இருக்கும் போது பெரிய இடத்து பையனான பிரசாத் ஹரிதாவை பார்த்து இஷ்டப்பட்டான். பிரசாத் அவங்க வீட்டில் பேசி எல்லாரையும் ஒத்துக்க வச்சு ஹரிதாவை கல்யாணம் பண்ண சம்மதம் வாங்கினான். இந்த விஷயத்த கேள்விப்பட்ட வெண்ணிலா உடனே ஹரிதா கிட்ட வந்து, ஹரிதா எவ்வளோ நல்ல விஷயம் நடந்திருக்கு, உனக்கும் கல்யாணம் ஆக போகுது. ஆமா வெண்ணிலா, என் கணவர் இந்த ஊர்லே பெரிய இடத்து பையனா, அவங்களுக்கு காரு பங்களா எல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. அப்படி ஹரிதா அவ கல்யாணம் பண்ணிக்க போற கணவரை பத்தி பெருமையா சொன்னா. இதையெல்லாம் கேட்ட வெண்ணிலா, அப்படியே ஹரிதா சந்தோஷம்தான் எனக்கு, உன் நல்ல மனசுக்கு நல்ல இடம்தான் அமைஞ்சிருக்கு. அப்படி ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு பிரசாத்க்கோ ஹரிதாக்கோ கல்யாணம் ஆச்சு. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் தவறாம வாரத்துக்கு ஒரு தடவை சந்திச்சுக்கிட்டாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஹரிதாக்கு அவங்க மாமியார் வீட்டில் இருக்க செல்வாக்குனால அகங்காரம் வந்தது. ஒரு நாளைக்கு அவ வெண்ணிலாவை சந்திக்கும் போது அவகிட்ட இப்படி சொன்னா, என்ன வெண்ணிலா, நீ இந்த சாரியே மறுபடியும் மறுபடியும் கட்டிக்கிட்டு இருக்க, இது நாலாவது தடவை நீ கட்டுற. என் சாரியை பாரு, நான் ஒரு தடவை கட்டின சாரியை மறுபடியும் கட்டவே மாட்டேன் தெரியுமா? அப்படி ஹரிதா அவ மாமியார் வீட்டை பற்றி ரொம்ப பெருமையாகவும் அவளுக்கு இருக்கிறத பற்றி பெருமையாக சொன்னா. ஹரிதா இப்படி சொல்கிறத பார்க்கும்போது வெண்ணிலாக்கு விசித்திரமாக இருந்தது. முதல் தடவை இப்படின்றதுனால எதுவும் ரியாக்ட் பண்ணல. ஆனால் எப்பெல்லாம் சந்திக்கிறாளோ ஹரிதா எப்பயும் சொத்து அந்தஸ்துன்னு வெண்ணிலாவை குறைச்சி எடை போட்டா. வெண்ணிலா, இந்த மாதிரி நம்ம எல்லா வாரமும் சந்திக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்படியா, என்ன ஆச்சு ஹரிதா, ஏன்? அதுவா, ஒன்றும் இல்லை, எல்லா வாரமும் என் பணக்கார ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ட்டிக்கு கூப்பிடுறாங்க. உன்னை இங்கே மீட் பண்ண வர்றதுனால அவங்க கூட பார்ட்டிக்கு போக முடியல. இனிமேல் நான் அதை மிஸ் பண்ணக்கூடாது. உன்னை கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா நீ என்னவோ இப்படி இருக்க, மிடில் கிளாஸ் மாதிரி இருக்க. அப்படி ஹரிதா வெண்ணிலாவை ரொம்ப குறைச்சி பேசினா. வெண்ணிலாக்கு ஹரிதா அப்படி பேசுறது ரொம்பவும் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் எப்பயும் மீட் பண்ணிக்கவே இல்லை. அப்படியே நாட்கள் போச்சு. ஒரு வருஷம் கழிச்சு மழை வெள்ளத்தினால அறுவடை அப்போ சரியா நடக்கல. அப்ப வெண்ணிலாவோட கணவர் கிரி,
வெண்ணிலா, நான் இப்படி சொல்றேன்னு தயவு செய்து என்ன தப்பா நினைச்சுக்காத. உனக்கே தெரியும், இந்த வருஷம் மழை வெள்ளம்னுட்டு எல்லாம் வந்துருச்சு. அறுவடையே சரியா நடக்கல. அது நடக்கலனா கூட சமாளிச்சுக்கலாம். ஆனா அதுக்காக வாங்கின நிறைய கடன் எல்லாத்தையும் அடைக்கணும். இல்லனா நம்ம நிலைமை மோசமாயிடும். தப்பா நினைச்சுக்கலனா உன்னோட பணக்கார ஃப்ரெண்ட் ஹரிதா கிட்ட பணம் கேட்டு பாக்குறியா?
அதுக்கு வெண்ணிலா ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறமா கிரி வற்புறுத்ததுனால அவ ஹரிதா கிட்ட போய் காசு கேட்டா. என்ன வெண்ணிலா, எப்படி நினைச்ச நீ என் ஃப்ரெண்டுன்றதுனால நான் காசு கொடுப்பேன்னுட்டு ஏற்கனவே நீங்க வாங்கின கடனையே அடைக்கல, அப்ப என்கிட்ட மட்டும் திரும்ப எப்படி காசு கொடுப்பீங்க? அந்த ஓட்ட வீடு இருந்தா என்ன, இல்லைனா என்ன? எனக்கு உங்க மேல நம்பிக்கை இல்லை வெண்ணிலா அப்படின்னு ஹரிதா எகத்தாளமா பேசினதும் வெண்ணிலாக்கு கஷ்டமா இருந்தது. அவ மனசுடைஞ்சு அவ வீட்ல இருந்து வெளியே போனா. அதுக்கப்புறம் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் மீட் பண்ணிக்கவே இல்லை. ஒரு நாளைக்கு வெண்ணிலாவோட ஊர்ல இருந்த கிணறுல ஒரு வயசான முனிவர் ஒருத்தர் தண்ணி புடிச்சுக்கிட்டு தூக்க முடியாம நடந்து போயிட்டு இருந்தாரு. அந்த முனிவரை பார்த்த வெண்ணிலா அவர்கிட்ட இப்படி சொன்னா, சுவாமி, அந்த பானையை என்கிட்ட கொடுங்க, நான் தூக்கிட்டு வரேன்.
அதெல்லாம் எதுவும் வேண்டாமா, நான் பாத்துக்கிறேன், பரவாயில்ல.
சுவாமி, இந்த வயசுல எதுக்கு கஷ்டப்படுறீங்க, என்கிட்ட கொடுங்க. அப்படி வெண்ணிலா அந்த முனிவர் கிட்ட இருந்து பானையை வாங்கி அவரோட ஆசிரமத்துல கொண்டு போய் வச்சா. வெண்ணிலாவோட நல்ல குணத்தை பார்த்த அவரு,
அம்மாடி, உன்னை பார்க்க நல்ல பொண்ணு மாதிரி தெரியற. ஆனா உன் முகத்துல ஏதோ ஒரு கவலை இருக்கு. அந்த கவலை என்னன்னு சொல்லுமா, என்னால முடிஞ்ச உதவிய செய்யற
அப்படின்னு முனிவர் வெண்ணிலா கிட்ட கேட்டாரு. அப்ப வெண்ணிலா, சுவாமி, என் கணவர் பெரிய கஷ்டத்துல இருக்காரு. அப்படி வெண்ணிலா அவ கணவர் பத்தின எல்லா கதைகளையும் சொன்னா. ஹரிதாவோட அவளுக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவத்தை பத்தியும் சொன்னா. அப்ப சாமி அவகிட்ட ஒரு பானையை கொடுத்து,
அம்மாடி, தினமும் சூரியன் உதிச்சதுக்கு அப்புறமா இதுல ஒரு துளசி இலைய போடு, இது உன்னை காப்பாத்துமா.
அப்படி சுவாமிஜி கொடுத்த பானையை எடுத்துக்கிட்டு போய் தினமும் சூரியன் உதிச்சதுக்கு அப்புறமா அதுல துளசி இலைய போடுவா. அது தங்க நாணயங்களா மாறும். அந்த தங்க நாணயங்களை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டா வெண்ணிலா. அதை வித்து அதுல வர காசுல சின்னதா வியாபாரம் ஆரம்பிச்சாங்க. வியாபாரம் பெருகி பெருகி பணக்காரங்களா மாறினாங்க. பெரிய வீடெல்லாம் கட்டுனாங்க. வியாபாரமும் நல்லா நடந்தது, பணக்காரங்களாவும் ஆறுனாங்க. இதை கேள்விப்பட்ட ஹரிதா உடனே அவளை பார்க்க வந்து அவ பணக்காரியா மாறினதை தெரிஞ்சு தேன் ஒழுக பேசினா வெண்ணிலா கிட்ட ஹரிதா. வெண்ணிலா, திடீர்னு இப்படி பணக்காரங்களா மாறிட்டீங்களே, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு ஹரிதா கேட்டதும் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னா வெண்ணிலா. ஹரிதா கூட அந்த முனிவரை தேடி போயிட்டு இருந்தா. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா முனிவர் நடக்க முடியாம இருந்தாரு. ஹரிதா அங்க போனா. ஹரிதாவை பார்த்த அவரு,
அம்மாடி, இந்த பானைய கொஞ்சம் என் ஆசிரமம் வரைக்கும் எடுத்துட்டு வரியா
அப்படின்னு அவர் கேட்டதும் அதுக்கு ஹரிதா, என்னதா என் ரேஞ்ச் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நான் இதை தூக்கிட்டு வரணுமா? என்னாலெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டா ஹரிதா. அவர் எதுவும் பேசாம கஷ்டப்பட்டு அவரே அந்த பானைய ஆசிரமத்துக்கு எடுத்துட்டு போனாரு. பார்த்தா ஹரிதா அங்க வந்திருந்தா. நீங்க தானே அந்த சுவாமிஜி? சரி, நான் உங்களுக்கு எவ்வளோ காசு வேணாலும் தரேன், என் ஃப்ரெண்டு வெண்ணிலாக்கு கொடுத்த மாதிரி மாய பானையை எனக்கும் தாங்க. ஹரிதா சொன்னதை கேட்ட சுவாமிஜி சிரிச்சுக்கிட்டு அவளுக்கும் ஒரு பானையை கொடுத்தாரு.
அம்மாடி, உன் மனசு சுத்தமா இருந்தா அதுக்கேத்த மாதிரி இதுல தங்க வரும். இல்லனா வேற என்ன வரணுமோ அதான் வரும். உன் மனச பொறுத்து எண்ணங்களை பொறுத்துதான் எல்லாமே.
அப்படி சுவாமிஜி கொடுத்த பானையை எடுத்துக்கிட்டு ஹரிதா ரொம்ப பேராசையோட காலையில சூரியன் உதிச்சதுக்கு அப்புறமா அதுல ஒரு துளசி இலைய போட்டா. அதுல இருந்து நிறைய தேள் வர ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தது. அதை பார்த்து பயந்த ஹரிதா, என்ன இது, வெண்ணிலாக்கு தங்கம் வந்தது, எனக்கு தேல வந்திருக்கு அப்படி யோசிக்க ஆரம்பிச்சா ஹரிதா. பணம் வந்ததுக்கு அப்புறம் அவ எப்படியெல்லாம் மாறினான்றதை யோசிச்சு திருந்தி தப்ப உணர்ந்து வெண்ணிலா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டா. அட, எதுக்கு இந்த மாதிரி லோ கிளாஸ் பொண்ணுங்களுக்கெல்லாம் இந்த காலேஜ்ல சீட் தராங்க, சிச்சி. அப்படி வீணா அவளுக்கு இருக்க பணக்கார திமிருல காயத்ரிய ரொம்ப எகத்தாளமா பேசிக்கிட்டு இருந்தா. காயத்ரி ஏழை வீட்டு பொண்ணு, ஆனா அவ அதை எதுவும் பொருட்படுத்தல. அவ பாட்டுக்கு அவ வேலை பாட்டுக்கு இருந்தா. ஒரு நாளைக்கு கிளாஸ்ல டீச்சர், நீங்க எல்லாரும் என்ன மார்க் வாங்கியிருக்கீங்க பாருங்க, காயத்ரி எவ்வளவு சூப்பரா மார்க் வாங்கியிருக்கான்னுட்டு. அவ்வளோ கூட ஹார்ட் ஒர்க் உங்களால பண்ண முடியலையா? அவளை பார்த்து கத்துக்கோங்க. உங்களை மாதிரி கம்ஃபர்டபுளான லைஃப் அவளுக்கு கிடையாது, ஆனா கூட கஷ்டப்பட்டு படிச்சிருக்கா, அதை பாருங்க. அப்படி டீச்சர் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டயும் காயத்ரியை பத்தி ரொம்ப புகழ்ந்து பேசினாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் அவளை பார்த்து கத்துக்க சொல்லி சொன்னாங்க. இதை கவனிச்ச வீணாக்கு காயத்ரியை பார்த்தாலே பயங்கரமா பொறாமையா இருந்தது. கிளாஸ் முடிஞ்சதும் டீச்சர் அங்கிருந்து போயிட்டாங்க. அப்ப வீணா, என்ன நீ என்ன பெரிய சரஸ்வதி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஹா, உன்னால எங்க எல்லாருக்கும் திட்டு விழுது. உன் புக்ஸ ஒண்ணு இல்ல நாக்குனாதான் நீ படிக்க மாட்ட, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. உன்னால நாங்க தேவையில்லாம திட்டு வாங்கிட்டு இருக்கோம், ச்சே. அப்படி சொல்லிட்டு வீணா வேணும்னே காயத்ரியோட புக்ஸ அவகிட்ட இருந்து புடிச்சு இழுத்தா. அப்போ காயத்ரி, வீணா ப்ளீஸ் வீணா, என் புக்ஸை எதுவும் பண்ணிடாத ப்ளீஸ், நான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன் ப்ளீஸ். அப்படி எவ்வளவோ கெஞ்சி பார்த்தியோ வீணா எதையுமே பொருட்படுத்தல. காயத்ரி கெஞ்சிக்கிட்டே இருந்தா அவகிட்ட, வீணா ப்ளீஸ், நீ என்ன சொன்னாலும் நான் செய்றேன், ஆனா என் புக்ஸை எதுவும் பண்ணாத ப்ளீஸ். அப்ப வீணா வேணும்டே காயத்ரி கிட்ட, என்ன நான் என்ன சொன்னாலும் செய்வியாப்போ? கண்டிப்பா கண்டிப்பா செய்யறேன் வீணா. அப்படின்னா இன்னில இருந்து நீ என் வேலைக்காரியா இருக்கணும். நான் எங்க போனாலும் என் பேக்கை தூக்கிட்டு வருது, எல்லா வேலையும் நான் சொல்றதெல்லாம் செய்யணும், புரிஞ்சுதா? அப்பதான் நான் புக்ஸை தருவேன். அப்படி வீணா காயத்ரி என்னெல்லாம் பண்ணணும்னுட்டு அவகிட்ட சொன்னா. அதெல்லாம் கேட்ட காயத்ரி, சரி வீணா, நீ சொல்ற எல்லாத்தையும் நான் கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு காயத்ரி சொன்னா. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதுமே காயத்ரி வீணாவோட வீட்டுக்கு போனா. அப்பதான் வீணா சாரி எல்லாம் கட்டிக்கிட்டு வீட்டுக்கு வெளியே வந்தா. அதை கவனிச்ச காயத்ரி வீணா கிட்ட இப்படி கேட்டா, என்ன வீணா சாரி கட்டியிருக்க, நீ காலேஜ்க்கு வரலையா இன்னைக்கு? காயத்ரி அப்படி கேட்டோன்ன வீணா சிரிச்சுக்கிட்டே, இன்னைக்கு நான் காலேஜ்க்கு வரல, இங்க பாரு, நீ என் வேலைக்காரி, உனக்கு எதுக்கு நான் இந்த டீடைல்ஸ் எல்லாம் சொல்லணும், முதல்ல என் கூட வா. அப்படி வீணா காயத்ரி கையில ஒரு துணி மூட்டையை கொடுத்தா. காயத்ரி அதை புடிச்சுக்கிட்டா. வீணா கார்ல போய் ஏறி உட்கார்ந்தோன்னே காயத்ரியும் கார்ல ஏறலான்னு போனா. அதை பார்த்த கோவப்பட்ட வீணா, காயத்ரி என்ன பண்ணிட்டு இருக்க, எவ்வளவு தைரியம் உனக்கு, ஏன் முன்னாடியே என் கார்ல உட்கார வர, என்ன இதெல்லாம்?
என்ன வீணா, நீ தானே சொன்ன நீ எங்க போனாலும் நான் உன் பின்னாடி வரணும்னுட்டு, இப்ப என்ன இப்படி கேக்குற? இங்க பாரு, முதல்ல கூட கூட பதில் சொல்றது நிப்பாட்டு. நீ என்னோட வேலைக்காரி, வேலை செய்யறவங்க ஓனரை பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது. முதல்ல அப்படிலாம் என்ன கூப்பிடாத. நான் இப்ப கோவிலுக்கு போறேன், ஆனா அதுக்குள்ள நீ அங்க இருக்கணும், புரிஞ்சுதா? அப்படி வீணா சல்லுன்னு கார்ல கோவிலுக்கு கிளம்பிட்டா. காயத்ரிக்கு ஆட்டோல போக கூட காசு இல்லை. ஆனா வீணாக்கு முன்னாடி போகணுன்றதுனால காயத்ரி கிடு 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 கிடுன்னு ஓட ஆரம்பிச்சா. எப்படியோ ஃபாஸ்டா ஓடி போய் வீணாக்கு முன்னாடி போய் கோவில சேர்ந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு வீணா கார்ல அங்க வந்தா. காயத்ரி அங்க வந்ததை பார்த்த வீணா, அட இவ என்ன எனக்கு முன்னாடி எப்படி இவ்வளோ சீக்கிரமா வந்தா, ச்சே லேட்டா வந்தா திட்டலான்னு நினைச்சேன் அப்படி நினைச்சிட்டு வீணா காயத்ரி கிட்ட போய் அவ ஸ்லிப்பரை காயத்ரி கையில கொடுத்துட்டு இப்படி சொன்னா, இங்க பாரு, நான் கோவிலுக்கு போயிட்டு வர வரைக்கும் என் ஸ்லிப்பரை நீ ஜாக்கிரதையா பாத்துக்கணும் அப்படி சொல்லிட்டு கோவிலுக்குள்ள போனா வீணா. வீணா வர வரைக்கும் கையிலே ஸ்லிப்பரை புடிச்சுக்கிட்டு இருந்தா காயத்ரி. இப்படி தினமும் வீணா காயத்ரியை ஏதாவது டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தா. வீணாவும் இப்படிலாம் பண்றதை பார்த்து காயத்ரி எதுவும் சொல்லல. கொஞ்ச நாட்கள் கழிச்சு தீபாவளி பண்டிகை வந்தது. தீபாவளி ஷாப்பிங் போலான்னு பட்டாசு வாங்கலான்னு வீணா அவ ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும் போது காயத்ரி அவங்க அப்பாவோட பட்டாசு கடை போட்டிருந்தா. அதை பார்த்த வீணா அவகிட்ட, ஏ அங்க பாருங்கடி காயத்ரியா ரோட்ல பட்டாசு கடை போட்டிருக்கா, வா கொஞ்ச நேரம் போய் அவளை கலாய்க்கலாம் அப்படி வீணாவும் அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் காயத்ரியோட பட்டாசு கடை கிட்ட போனாங்க. வீணாவை பார்த்ததோ காயத்ரி அவகிட்ட, மேடம் சொல்லுங்க மேடம், என்ன வேணும் உங்களுக்கு? ஆ இந்த ரெஸ்பெக்ட் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னோன்னா காயத்ரி ஒரு மாதிரி வீணாவா பார்த்தா. அப்ப வீணா காயத்ரி கிட்ட இப்படி சொன்னா, என்ன காயத்ரி உன் பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுது? பாத்தீங்களாடி, ஸ்கூல்ல என்னவோ டீச்சர்ஸ் எல்லாம் இவளை பார்த்து கத்துக்க சொல்லி சொல்லுறாங்க. என்ன கத்துக்கணும் இவளை மாதிரி பட்டாசு விற்கிறதுக்கா? செம காமெடி இவ உண்மையிலே, சோ ஃபனி. அப்படி வீணா ரொம்ப ஏகத்தாளமா கிண்டல் பண்ணிட்டு இருக்கும் போது அவ ஃப்ரெண்ட்ஸும் கூட சேர்ந்து காயத்ரியை பார்த்து சிரிச்சாங்க. அப்ப காயத்ரி அவங்கள பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. காயத்ரி ரொம்ப கவலைப்படுறத பார்த்து வீணா ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. அப்ப அவ, என்ன காயத்ரி, ஆமா இந்த பட்டாசு எவ்வளவு விலை அப்படின்னு வீணா கேட்டதோ அதுக்கு காயத்ரி அவகிட்ட, முப்பது ரூபா மேடம். என்னது வெறும் முப்பது ரூபா தானா? இப்படி எத்தனை வித்தா உனக்கு காசு கிடைக்கும்? சரி பொழைச்சிட்டு போ, ஒரு அஞ்சு டப்பாவை கொடு அப்படின்னு வீணா கேட்டதோ காயத்ரி அதிர்ச்சியாகி, என்னது அஞ்சு டப்பா வேணுமா மேடம்? அப்படி ரொம்ப ஆச்சரியப்பட்டா காயத்ரி. அதுக்கு வீணா சிரிச்சுக்கிட்டே, ஓ உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இப்படி நாங்க பல்கா வாங்குறது பெரிய விஷயம் இல்ல. பொழைச்சிட்டு போப்போ. சரி, நீ ஏதோ பொழைச்சிட்டு போவேந்தா உன்கிட்ட வாங்குற. சரி சரி, சீக்கிரமா அந்த பட்டாசெல்லாம் பேக் பண்ணி கொடு. ஆனா இந்த மாதிரி காசெல்லாம் நீங்க எப்பயும் பார்த்துருக்கவே மாட்டீங்கல்ல. அப்படி வீணா எகத்தாளமா கிண்டல் பண்ணவும் காயத்ரி ரொம்பவும் கவலைப்பட்டா. அப்புறம் வீணாக்கு தேவையான எல்லா பட்டாசையும் எடுத்து கொடுத்தா காயத்ரி. அதெல்லாம் வீணா காயத்ரியோட பட்டாசு கடை முன்னாடியே வச்சு வெடிச்சா. கொஞ்ச நேரத்துல எல்லா பட்டாசும் காலி ஆயிடுச்சு. திரும்பியும் வீணா காயத்ரி கிட்ட வந்து, பாத்தியா, நீ அஞ்சு மாசத்துக்கு விற்க வேண்டியதா நான் அஞ்சே நிமிஷத்துல முடிச்சு காட்டிட்டேன். அப்படி வீணா மறுபடியும் மறுபடியும் அவமானப்படுத்தவோ காயத்ரி அப்ப கூட எதுவும் பேசாம அமைதியா இருந்தா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் கவலையோட இருந்தா காயத்ரி. வீட்டுல சின்னதா ஒரு விளக்கு ஏத்திக்கிட்டு அந்த வெளிச்சத்துல இருந்தா. வீணா அவளோட அப்பார்ட்மெண்ட்டை தீபாவளிக்கு அழகா கலர் கலர் லைட்ஸால டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் வீணா வீட்டுக்குள்ள போய் ஜன்னல் வழியா பார்க்கும்போது காயத்ரியோட சின்ன வீடு வீணாக்கு தெரிஞ்சுது. அதை பார்த்து எகத்தாளமா சிரிச்ச வீணா இன்னும் அவளை அவமானப்படுத்தணும்னு காயத்ரியோட வீட்டுக்கு போனா. என்ன காயத்ரி, உங்க வீட்டுல கரண்ட் கூட இல்லாம ஒரு விளக்கு வெளிச்சத்துல உட்காந்துக்கிட்டு இருக்க? அங்க பாத்தியா என் வீடு எவ்வளோ கலர்ஃபுல்லா டெக்கரேட்டட் லைட்ஸோட இருக்குன்னுட்டு. ஆனா நீ பாரு எப்படி இருக்கன்னுட்டு. சரி சரி, உனக்கு ஸ்வீட்ஸ் எடுத்துட்டு வந்தேன். தீபாவளிக்கு உன்ன மாதிரி ஏழைங்களுக்கு ஸ்வீட்ஸ் கொடுத்தா புண்ணியம் சேருமா, இந்த ஸ்வீட் வாங்கிக்கோ. அப்படி வீணா ஸ்வீட் பாக்ஸை காயத்ரி கிட்ட கொடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டா. அன்னைக்கு நாள் முழுக்க காயத்ரியை அழ வச்சுக்கிட்டே இருந்தா வீணா. அடுத்த நாள் காலேஜ்ல, ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க எல்லாரும் உங்க வீட்டுல எப்படி தீபாவளி கொண்டாடுனீங்கன்னா எனக்கு தெரியாது. ஆனா உங்களுக்காக நான் கிராக்கர்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். இங்கேயே நீங்க வெடிச்சு ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. என்கிட்ட இருக்கிறத உங்களுக்கு கொடுக்குறேன், புரிஞ்சுதா? அப்படி டீச்சர் சொன்னான ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுல வீணா, காயத்ரி எல்லாரும் இருந்தாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சந்தோஷமா கிராக்கர்ஸ் பர்ஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப வீணா பொறாமப்பட்டு காயத்ரி கிட்ட போய், என்ன காயத்ரி, நீ வந்து எல்லா பட்டாசையும் வெடிச்சுக்கிட்டு இருக்க? சி, நீ வெறும் பட்டாசு விற்கிற பொண்ணு, எங்க அளவுக்குலாம் நீ கிடையாது. அப்படி வீணா மத்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டயும், ஹே, உங்க எல்லாருக்கும் தெரியுமா இந்த காயத்ரி என்ன பண்றான்னு? ரோட்ல பட்டாசு கடை போட்டு வித்தா தெரியுமா? அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு பட்டாசு எல்லாம் வெடிச்சு அந்த இடம் ஃபுல்லா நெருப்பாயிடுச்சு. அந்த நெருப்புல மாட்டிக்கிட்டு தவிச்சா வீணா. ஐயோ நெருப்பு, யாராவது வந்து என்ன காப்பாத்துங்க ப்ளீஸ். அப்படி வீணா அலறி அலறி கத்திக்கிட்டு இருந்தா. ஆனா அவளுக்கு உதவி செய்ய ஒருத்தர் கூட வரல. எல்லாரும் அமைதியா பாத்துக்கிட்டு இருந்தாங்க பயந்துகிட்டே. வீணாக்கு புரிஞ்சுது அன்னைக்கு அவ கண்டிப்பா இறந்துருவான்னுட்டு. அவளால துக்கத்தை தாங்க முடியல. நடக்கிறதெல்லாம் பார்த்த காயத்ரி எல்லார்கிட்டயும், ஹே எல்லாரும் பாத்துக்கிட்டே இருக்கீங்களே, ப்ளீஸ் யாராவது எல்லாரும் சேர்ந்து போய் உதவி செய்யலாம் வாங்க. காயத்ரி சொன்னதை கேட்ட அங்க இருந்த ஒரு ஸ்டூடெண்ட், தெரிஞ்சே நாங்களும் போய் விழணுமா? யார் போய் காப்பாத்துறது? உனக்கு அக்கறை இருந்தா நீயே போ. அந்த பொண்ணு அப்படி சொன்னோன்னு காயத்ரி கொஞ்சம் கூட யோசிக்காம எப்படியாவது வீணாவை காப்பாத்தணும்னு அந்த நெருப்புல குதிச்சு வீணா கிட்ட போய் இப்படி சொன்னா. வீணா, நீ கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கேன் அப்படி வீணாக்கு தைரியம் கொடுத்தா காயத்ரி. அங்கிருந்தே கொஞ்சம் கோணி பையெல்லாம் எடுத்துட்டு வந்து எப்படியோ வீணாவை காப்பாத்தி வெளியே கொண்டு வந்தா. ஆனா அதுல காயத்ரி கை கால் எல்லாம் கொஞ்சம் காயமா இருந்தது. ஆனா அதை பொருட்படுத்தவே இல்லை காயத்ரி. வீணா திருந்தி காயத்ரி கிட்ட இப்படி சொன்னா. காயத்ரி, சாரி காயத்ரி, இன்னைக்கு நீ இல்லைன்னா நான் உயிரோடையே இங்க இருந்திருக்க மாட்டேன். உன்னாலதான் நான் இன்னைக்கு உயிரோட இருக்கேன். நான் உன்னை எவ்வளோ தடவை அவமானப்படுத்தி எகத்தாளமா பேசியிருக்கேன். ஆனா நீ எதையுமே மனசுல வச்சுக்காம என்னை காப்பாத்திருக்க இன்னைக்கு. சாரி காயத்ரி, thank you. அப்படி வீணா காயத்ரி கிட்ட மன்னிப்பு கேட்கவோ காயத்ரி அவளை ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டா. அன்னில இருந்து வீணாவும் காயத்ரியும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா மாறினாங்க. காயத்ரிக்கு படிப்புக்கு தேவையான செலவை கூட வீணாவே செலவு கொடுத்தா.